அனைவருக்கும் வணக்கம். உரக்க பேசுபவர்கள் அனைவரும் உண்மை என்று நாம் நினைக்கக்கூடாது. உரக்க பேசுபவர்கள் நம் உள்ளத்தில் என்றும் இருக்க மாட்டார்கள். நாம் அவர்களிடத்தில் கொஞ்சம் ஒதுங்கிதான் இருப்போம். அன்பாக பேசுபவர்கள், அனுசரணையாக பேசுபவர்கள் நம் மனதில் என்றுமே நிலைத்திருப்பார்கள். அவர்களை நம் வாழ்வில் மறக்கவே முடியாது. அன்பு அனைவரையும் ஈர்க்கும். அன்பால் அகிலத்தையும் ஆளலாம். அன்பு ஒழுக்கம் நிறைந்தது. உண்மையை பேசுபவர், உரக்க கத்தியவர், அன்பாக பேசியவர், அனுசரணையாக பேசியவர், நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எவரிடத்திலும் அறிந்தவர், அறியாதவர், நல்லவர், கெட்டவர், சோம்பேறி, உழைப்பாளி, பக்தி உள்ளவர், பக்தி இல்லாதவர், முயற்சி எடுப்பவர், முயற்சி எடுக்காதவர், இப்படி பல விதத்தில் மனிதர்கள் பல குணங்களை கொண்டிருப்பார்கள். அனைவரையும் நாம் அனுசரித்து அதற்கேற்றபடி நாம் வாழ பழகிக் கொள்ள வேண்டும். என்றுமே நம்மை சுற்றி நல்லவர்கள் இருப்பார்கள் என்று நாம் நினைக்கக்கூடாது, நினைத்து வாழவும் கூடாது. அதனால் சோகமும் அடையக்கூடாது. நாம் நம்முடைய போக்கில் நல்வழியை பாதையை அமைத்து கொண்டு நல்ல விதத்தில் நாம் பயணம் செய்ய முயற்சி செய்ய வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது அந்த முயற்சி வீணாகாது. அந்த முயற்சிக்கு தடை போடுபவர்களை நாம் அப்புறப்படுத்திவிட வேண்டும். முயற்சிக்கு தடை போடுபவர்களை நாம் அப்புறப்படுத்திவிட வேண்டும். அவர்களிடம் என்றும் நாம் ஒதுங்கியே இருக்க வேண்டும். நம் முயற்சிக்கு தடைக்கல்லை போட்டால் நம்முடைய முயற்சிக்கு நாம் அது படிக்கல்லாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்முடைய மனப்பக்குவத்தில் தான் இருக்கின்றது அனைத்து செயல்களும். அனைத்து செயல்களையும் நாம் நன்றாக சிந்தித்து செயல்பட்டோமானால் அனைத்திலும் வெற்றியை. தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது VS Roma.